ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, இந்த ரெண்டு தான் நம்முடைய முக்கியமான தேவை. இந்த உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் உள் அமைதியோடு வாழ்வதற்கும் நாம் நினைத்த காரியத்தை சாதிப்பதற்கும் உரிய பயிற்சி தான் யோக பயிற்சிகள். இந்த யோக பயிற்சிகளில் முத்திரைகள், நாடி சுத்தி, பிரணாயாமம், சங்கடங்கள் தீர்க்கக்கூடிய சக்கரா தியானம், உணவு முறை, நலம் தரும் நாற்காலி யோகா, இந்த மாதிரி ஒரு பயிற்சிகளை வடிவமைத்து ஆன்லைனில் ஒரு தெரபி கிளாஸாக கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை முன்கூட்டியே அந்த ஆன்லைன்லேயே கேட்டு அதை நோட் பண்ணிக்கிடுவேன். இந்த தெரபி கிளாஸ் வந்து வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை ஆன்லைனில் கூகுள் மீட்டில் நடைபெற உள்ளது. அதற்கு முன்பாக உங்களிடம் ஒவ்வொருவரும் யார் இதில் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்களிடம் உங்களது உடல் மனம் சம்பந்தப்பட்ட குறைகளை கேட்டுட்டு அதற்கு ஏற்ற என்ன முத்திரைகள் பண்ணணும், அதற்கு ஏற்ற என்ன தியான பயிற்சி, என்ன நாடி சுத்தி, அது எல்லாமே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவோம். அதை உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இதை ஃபார்ம் பண்ணுவோம். இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இண்டிபெண்ட்டாக என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சீட் அனுப்பிச்சிருவோம். இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வீடியோ, புக்கு, பிடிஎஃப் அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு என்ன கொடுத்துருக்குறோமோ அதை மட்டும் நீங்கள் பயிற்சி பண்ணிக்கலாம். உச்சி முதல் பாதம் வரை உடல் உள்ளுறுப்புகளை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய உணவு முறைகள், நூற்றி இருபது வயது வரை சிறப்பாக வாழ்வதற்குரிய யோக ரகசியங்கள், நினைத்த காரியத்தை நம்ம அச்சீவ் பண்ணணும், அதை வந்து நம்ம கரெக்டாக முடிக்கணும், அதற்குரிய முத்திரைகள், நல்லா வாழ்க்கையில் செல்வ வளத்தோடு வாழ்வதற்குரிய முத்திரைகள், அதே மாதிரி சக்கரா தியானம். இந்த தியானத்தின் மூலமாக மன அழுத்தம் நீக்கி மன அமைதியோடு தனக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணர்ந்து வாழலாம். இது எல்லாமே ஒரு வாழ்வியல் முறை. இதில் யாருனாலும் கலந்துக்கலாம். இது எண்பத்தி ஓராவது பேட்சாக நடத்துகிறேன் ஆன்லைனில். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதற்கு ஒரு மினிமமான கட்டணம் தான் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது எப்படி கட்டணும் அப்படிங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணி உங்களது பெயரை பதிவு பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மனிதனும் முதலில் பயில வேண்டிய அற்புதமான கல்வி தனது உடலை பற்றிய, உள்ளத்தை பற்றிய, உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம், இந்த மூன்றையுமே நீங்கள் எங்கிருந்தாலும் ஆன்லைனில் ஈஸியாக கற்றுக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இது ஒரு வாழ்க்கை கல்வி. ஸோ எனது முப்பத்தெட்டு வருட அனுபவங்களை எளிமைப்படுத்தி குருவினுடைய அனுகிரகத்தோடு இந்த பயிற்சியை கொடுக்குறேன். இதில் கலந்து கொள்ள விரும்புகின்றவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்யுங்க. இதில் கலந்து சிறப்பாக, வளமாக, நலமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.